Hello, welcome to Lalithaa's lovely kitchen. செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு சொல்லுவா. இன்னைக்கு வந்து வயிற்றுக்கு நோ ரெசிபீஸ், இன்னைக்கு ஒன்லி ஃபார் செவி. ஸோ இன்னைக்கு வந்து நான் வந்து Canada நாட்டில் பிரிட்டிஷ் கொலம்பியா அப்படிங்கிற ஒரு பகுதியில் வெர்னான் அப்படிங்கிற ஒரு இடத்துலேருந்து நான் இப்போ இந்த பதிவு பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தேன்னா நான் சொல்லவே வேண்டாம் என்ன மாதிரியான ஒரு நேச்சர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்த உடனே I got inspired to write a poem. அது நான் தமிழில் தான் எழுதியிருக்கேன். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த கவிதைக்கு நான் கொடுத்த தலைப்பு என்ன அப்படின்னா, இயற்கை அன்னையின் மடியில். I am at the lap of the nature, the mother nature, right? So ரொம்ப சின்ன போயம், பார்க்கலாம் வாங்க. அழகான மலைகள், ஆரவாரமற்ற ஏரி, இயற்கை கொஞ்சும் இவ்விடத்தில் ஈராறு நாட்கள் இருந்திடினும் உவகைக்கு அளவேது? ஊட்டினாள் அமுதத்தை இயற்கை அன்னை, எழில் கொஞ்சும் இயற்கையினை ஏற்றமுற விளங்கிடவே வார்த்தை இல்லை, ஐயமில்லை என் திறனில் ஓரிரண்டு கவிதைகளால் ஓவியம் தீட்டிடுவேன். அவ்வையில்லை நான் எனினும் கவிதை ஓவியம் தீட்டிடுவேன். நான் அவ்வையில்லை எனினும் கவிதை ஓவியம் தீட்டிடுவேன். இந்த கவிதையில் இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நான் இதை உங்களுக்கு இது பண்ணி எழுதி போடுறேன். இதில் வந்து ஆலேருந்து அவ் வரைக்கும் உயிரெழுத்துக்களினால் ஆனது. Please read it, hear it and enjoy. I'll meet you in the next lovely video.